நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி அருகே நின்று கொண்டிருந்த லாரியின் பின்புறம் சென்ற கார் மோதியதில் தந்தை மற்றும் 2 வயது குழந்தை பலி. மனைவி மற்றும் ஒரு குழந்தை படுகாயத்துடன் உடுமலை அரசு மருத்துவமனையில் அனுமதி. கேரளா மாநிலத்தில் இருந்த பழனிக்கு குடும்பத்துடன் கணவன் மனைவி இருவரும் தங்களது 2 குழந்தையுடன் காரில் சென்றனர். பழனி உடுமலை சாலையில் உள்ள வயலூர் அருகே பைபாஸ் சாலையில் கார் சென்று கொண்டிருந்த போது சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்த லாரியின் பின்னால் கேரளா குடும்பத்தினர் சென்ற கார் மோதியது. இதில் காரை ஓட்டி சென்ற தந்தையும் அவரது 2 வயது ஆண் குழந்தையும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சாமிநாதபுரம் போலீசார் லாரியில் சிக்கியிருந்த காரை கிரேன் மூலம் பிரித்து காரில் உயிருக்கு போராடிய தாய் மற்றும் அவரது பெண் குழந்தை ஆகிய இருவரையும் மீட்டு உடுமலை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். இறந்தவர்களின் விவரம் இதுவரை எதுவும் தெரியாத நிலையில் சாமிநாதபுரம் போலீசார் இறந்தவர்களின் ஊர், பெயர் உள்ளிட்டவை குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.